Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 08.02.2025 சனிக்கிழமை, மிருக சீரிசம் நட்சத்திரம். தேவர்களும் போற்றுகின்ற குணசீலன், நற்பண்புகளை உடைய ஒரு நாயகன் அல்லது நாயகி யாராக இருப்பார்கள்? அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்க வேண்டும், இருக்கும், சாஸ்திரம் சொல்லுவது என்ன? இதை நாம் பார்க்க இருக்கிறோம். 5 9க்கு உடையவர்கள் லக்கணத்தில் இருக்க, அவர்களை குரு பார்க்க, பார்க்கும் குரு எவ்விதத்திலும் பங்கப்படாமல் இருக்க, இவர்களை பாவர்கள் பாராது இருக்க, அவன் குணசீலன். இந்த குணசீலனுக்கு அர்த்தம் என்ன? என்னதான் வாழ்க்கையில் கஷ்டம் வந்தாலும் கூறப்பட்ட பஞ்சமா பாதகங்களை கனவிலும் நினையான். செய்ய மாட்டான் என்று கூட சொல்லவில்லை, நினைத்து கூட பார்க்க மாட்டான். அத்துணை நல்லவன். இவனே குணசீலன். 5 9க்கு உடையவர்கள் திரிகோணாதிபதிகள். 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திஸ்தானமும் அதுதான். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். நீங்கள் செய்கின்ற நற்கர்மங்கள் இங்கிருந்துதான் உற்பத்தி. இந்த இருவரும் இணைந்து லக்கணத்தில், உங்களிடத்தில், உங்கள் மனதில், உங்கள் நெஞ்சில் இருக்கிறார்கள். இப்படிதான் அர்த்தம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களை குரு பார்க்கிறார். பங்கப்படாத குரு, அஷ்டமாதிபதி, விரையாதிபதி, பாவகிரகங்களுடைய நட்சத்திரம் ஏறாமல், அந்த வீட்டில் இல்லாமல், எந்த வகையிலும் கெட்டுப்போகாத ஒரு குரு பார்க்கிறான். பார்க்கப்பட்ட அந்த கிரகங்களை எந்த ஒரு தீய கிரகங்களும் பார்க்கவில்லை, பாவர்கள் பார்க்கவில்லை. இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் நிச்சயமாக, வெகு வெகு நிச்சயமாக அவன் குணசீலனாக இருப்பான். குணசீலன் என்பதற்கு பொருள் கெட்டது செய்யாதவன் அது மட்டுமல்ல, கெட்டதையே நினைக்காதவன் அவன். உள்ளத்தால் உள்ளலும் தீதே, பிறர் பொருளை கள்ளத்தால் கல்வோம் எனில். நினைத்தாலே போயிற்று, நீங்கள் செய்யத்தான் வேண்டுமென்று அல்ல. ஆக இப்படிப்பட்ட ஒரு குணசீலன் எப்படி இருப்பான் என்பதற்கு சொல்லப்பட்ட ஸ்லோகம் இது. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்ன? 5ஆம் இடம் 9ஆம் இடம் இவைகளுடைய முக்கியத்துவம், லக்கணத்தின் முக்கியத்துவம், குருவின் முக்கியத்துவம். இத்தனைக்கும் பிறகு இவைகளெல்லாம் கெட்டுப்போகாமல் இருக்க வேண்டும், அது அதிமுக்கியம். இத்தனையும் சேர்ந்திருந்தால் அவன் குணசீலன். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஏற்கனவே சொன்ன அதே வார்த்தையை அப்படியே சொல்லாமல் வெற்றிக்கு வித்திடும் வேறு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, விரும்பி உங்களை அழைப்பார்கள். அழைத்ததால் அவர்கள் மகிழ்வார்கள். அவர்கள் மகிழ்ந்ததால் நீங்களும் மகிழ்வீர்கள். இது நடக்கும் மதியம் வரை. மதியத்திற்கு பிறகு வீண் செலவீனங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தப்படும். எனவே ஏதேனும் ஒரு காரியத்தை நீங்கள் முடிக்க நினைத்தால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்ட கணக்குகள், நஷ்டம் நஷ்டம் நஷ்டம். மறுபாதி நேர்மாறான லாபம் லாபம் லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
கடகராசி அன்பர்களே, நிறைந்த லாபம் உண்டு. புத்திசாலித்தனமாக யோசித்து எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து, செய்ய வேண்டியதை செய்து பெற வேண்டிய லாபத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். குறிப்பாக தொழில் ஸ்தானத்தில் மிக மிக அருமையாக இருக்கிறது. இன்று உங்களுடைய திறமையும் உங்களுடைய நேர்மையும் தெரிய வருகின்றது. இந்த இரண்டும் நிச்சயம் உங்களை காப்பாற்றும் இன்று. கன்னிராசி அன்பர்களே, நல்லதை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தீர்கள். ஆனால் அந்த நல்லதை செய்ய எத்தனை கஷ்டங்கள் பட வேண்டும் என்ற கணக்கு இன்று உங்களுக்கு தெரிய வரும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று ஏதோ ஒரு அறிவுரையை கேட்டோ அல்லது உங்களுக்குள் தோன்றியோ ஒரு புது முறையை அறிமுகப்படுத்துகின்றீர்கள் உங்களது செயல்களில். அந்த செயல்கள் வெற்றியை கொடுக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, முல்லை முள்ளால் எடுப்பது போல் வந்துவிட்ட ஒரு தொல்லையை அதே பாணியில் நீங்கள் அகற்றி ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். இப்படி நன்மையை பெற்றுக்கொண்ட காரணத்தால் நீங்கள் அடைந்த நன்மையை விட உங்களை சேர்ந்தவர்கள் அதிக நன்மை அடைவார்கள். தனுசு ராசி அன்பர்களே, தீர்க்க முடியாத அளவுக்கு, மற்றவர்களால் தீர்க்க முடியாத அளவுக்கு ஒரு கஷ்டம் வருகிறது. அதை நீங்கள் எளிதாக போக்குகின்றீர்கள், நீக்குகின்றீர்கள். ஏனென்றால் ஏற்கனவே இது பற்றிய ஒரு அனுபவத்தை நீங்கள் பெற்றிருந்த காரணத்தால். எப்படியோ இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு.
மகர ராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. இதற்கு இரண்டு விஷயங்கள் உதவும். ஒன்று, நீங்கள் பெற்றிருக்கும் உங்களது திறமை, வித்தை. மற்றொன்று, பெரியவர்களின் ஆதரவு. இந்த இரண்டும் இணைந்து ஒரு மகத்தான வெற்றியை உங்களுக்கு கொடுக்கிறது. கும்பராசி அன்பர்களே, எடுத்த செயலை நல்லபடியாக முடிக்கும் நல்ல நாள் இந்த நாள். இன்று உங்களது உச்சக்கட்ட திறமையை வெளிப்படுத்தி அதன் காரணமாக இந்த வெற்றியை பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, இருக்கும் இடத்தில் உயரிய மதிப்பை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். பேச்சாலும் எண்ணத்தாலும், உங்களது பேச்சாலும் எண்ணத்தாலும் பலரை கவர்ந்து இழுக்கும் நாளும் இதுவே. நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.